Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆறுமுகம் வந்து பணத்தை இழந்து எடுத்து பார்க்குறாங்க. அதில் வந்து பணத்தை வந்து மிஸ் ஆயிருக்கு. இதை பார்த்ததுமே வந்து ஆறுமுகம் என்னடா இது, இந்த பணத்தை போதையில் நம்ம தான் இங்கே வச்சோம், இப்போ என்னடா பணத்தை காணோம், எங்கே போயிருக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஆறுமுகம் எங்கெங்கே தேடி பார்க்குறாங்க. அந்த இடத்துக்கு கரெக்டாக தமிழோட அப்பா வந்துடுறாங்க, செல்லப்பாண்டி. செல்லப்பாண்டி வந்து இங்கே பாருடா, ஒழுங்கு மரியாதை, நீ உண்மையை சொல்றியா இல்லை நான் உன்னை போலீஸ் கூட்டிட்டு போகட்டுமான்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை மிரட்டுறாங்க. உடனே செல்லப்பாண்டி இல்லை இல்லை நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. அங்கே உடனே சாவித்திரி வந்து நீ என்ன சொன்ன, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக நான் எந்த முயற்சியும் பண்ண மாட்டேன்னு தானே சொன்னேன், ஆனால் இப்போ வந்து கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக வந்திருக்கியான்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. நான் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் இங்கே வந்திருக்கேன், நீங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என் பொண்ணோட வாழ்க்கையை அப்படியே விட்டுருவேனா, நீங்க செஞ்ச துரோகம், நம்பிக்கை துரோகம், பித்தலாட்டம் எல்லாமே தெரிய வந்திருக்கு. என் பொண்ணு தமிழ் ஃபோன் பண்ணியிருக்கா, ஆனா இந்த விஷயம் போலீஸ்க்கு கன்வே ஆகவே இல்லை. தமிழ் சொன்னதுமே என்னுடைய சொந்தக்காரன் அந்த ஃபோனை கட் பண்ணியிருக்கான். டைரக்டா இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணது உன் பொண்ணு தாமரை, என் பொண்ணுக்கும் சேதுவுக்கும் கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக இப்படி பண்ணியிருக்கா. இந்த விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா, இந்த ஆறுமுகத்தோட நம்பர்ல இருந்து தான் ஃபோன் பண்ணியிருக்கா, ஒழுங்கா நீ உண்மையை சொல்றியா என்னடான்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி அடிச்சதோ உடனே ஆறுமுகம் எல்லாம் உண்மையும் சொல்றாங்க. இதை கேட்ட ராஜாங்கம் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ராஜாங்கம் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.